போரில் தேரின் அச்சு முறியும் பொழுது ஆள்காட்டி விரலை உள்ளே வைத்து அந்த ரதத்தை அவள் சீர் செய்கிறாள். அப்பொழுதுதான் தசரதன் உனக்கு 2 வரம் தருகிறேன் என்று கேட்கும் பொழுது, எனக்கு என்ன வரம் வேண்டும், எல்லாம் தான் இருக்கிறதே, நேரம் வரட்டும் கேட்டுக்கொள்கிறேன் என்று விட்டு விடுகிறாள். கைகேயி அவளுமே ஜோசியத்தில் மிக சிறந்தவள் என்ற ஒரு வரி இருக்கிறது அதில். அவளும் பார்க்கிறாள், எப்படியாவது ராமனை காப்பாற்ற வேண்டும் என்று. ராமனுக்கு பதிலாக தன்னுடைய மகனை அங்கே நிறுத்துகிறாள். எதற்காக? ராஜ்யம் வேண்டும் என்பதற்காக அல்ல, ராமனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. ராமனுக்கும் சீதைக்கும் குருவாக ஆஞ்சநேயர் நின்றதால் இன்று வரை யாரேனும் கஷ்டத்தில் இருந்தால் ஆஞ்சநேயரை நினைத்து கொண்டால் கஷ்டம் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிறுத்து போகும். Deivatamil_tv நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ராஜஸ்தான்ல அந்த பழங்குடியினர் பாடும் பாடல்ல இப்படி ஒரு கதை இருக்கு. என்ன கதைனா, துர்வாச முனிவர் ஒரு முறை அந்த புறத்திற்கு தாண்டி செல்லும் பொழுது அவர் அரண்மனைக்குள்ள செல்கிறார். அந்த புறத்திற்கு மேலிருந்து கைகேயி கை நீட்டி சொல்கிறாளாம், அதோ போகிறார் இல்லையா, அவர்தான் துர்வாச முனிவர் என்று. அப்படி பெரியவர்களை கை நீட்டி பேசக்கூடாது. இப்ப கூட நம்ம வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்படி அந்த ஆள்காட்டி விரல்ல அந்த பெண் தன்மை, அந்த நளினம் போக கடவது, கை நீட்டி பேசினாய் அல்லவா என்று துர்வாசர் சபித்து விட்டாராம். அதாவது துர்வாசர் சபித்தால் அவருக்கு அவருடைய தவத்தின் பலிமை கூடுமா? ஏன் தெரியுமா? அவரோ எப்பொழுதெல்லாம் சபிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அங்கே ஒரு நல்லது மட்டுமே நடக்கும். சரி, அப்படி கைகேயின் ஆள்காட்டி விரல் என்ன ஆயிற்று? இப்பொழுது இரும்பு மாதிரி உறுதியார் ஆனது. இந்த ஆள்காட்டி விரல் தான் போரில் தேரின் அச்சு முறியும் பொழுது ஆள்காட்டி விரலை உள்ளே வைத்து அந்த ரதத்தை அவள் சீர் செய்கிறாள். அப்பொழுதுதான் தசரதன் உனக்கு 2 வரம் தருகிறேன் என்று கேட்கும் பொழுது, எனக்கு என்ன வரம் வேண்டும், எல்லாம் தான் இருக்கிறதே, நேரம் வரட்டும் கேட்டுக்கொள்கிறேன் என்று விட்டு விடுகிறாள். சரி, இது இப்படி இருக்க ராமனுக்கு பட்டாபிஷேகம் முடிவாகிறது. அரண்மனை ஜோசியர் வருகிறார். என்ன சொல்கிறார்? அம்மா, எனக்கு மனம் சரியாக இல்லை, பட்டாபிஷேகம் செய்தால் அரசன் இறப்பான் என்று கிரகங்கள் காட்டுகிறது, நான் என்ன செய்யட்டும், ராமனை காக்க வேண்டுமே என்று. கைகேயி அவளுமே ஜோசியத்தில் மிக சிறந்தவள் என்ற ஒரு வரி இருக்கிறது அதில். அவளும் பார்க்கிறாள், எப்படியாவது ராமனை காப்பாற்ற வேண்டும் என்று.
ராமனுக்கு பதிலாக தன்னுடைய மகனை அங்கே நிறுத்துகிறாள். எதற்காக? ராஜ்யம் வேண்டும் என்பதற்காக அல்ல, ராமனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. ராமன் அவன் அவதார புருஷன், அவனுக்கு இது தெரியாதா என்ன? தந்தை இப்படி வரங்களெல்லாம் கேட்ட பின் நீ 14 ஆண்டுகள் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவுடன் முதன் முதலில் ராமன் எடுத்து வைத்துக் கொண்டது செருப்பை. ஏனெனில் அவனுக்கு தெரியும் எப்படி இருப்பினும் பரதன் வருவான் என்று. ஆக பரதன் பின்தொடர்ந்து சென்று, அண்ணா எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம், உன்னுடைய செருப்பை கொடு என்று சொல்லும் பொழுது கைகேயி மனதில் நிம்மதி அடைகிறாள். ராமனும் காப்பாற்றப்பட்டான், பரதனும் காப்பாற்றப்படுகிறான். நாட்டை ராமனின் பாதுகைகள் இன்று வரை ஆண்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் கூட காரைக்குடி அதன் அருகில் இருக்கும் சில கிராமங்களில் வெறும் பாதுகைகள் மட்டுமே வைத்து வழிபாடு செய்கிறார்கள். சரி, இப்படி இந்த ராமன் கானகத்திற்கு சென்ற பின் இருக்கட்டும், நமக்கு ஜடாயுடைய கதை தெரியும். இதுல ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். என்னன்னா, சம்பாதி. இந்த ஜடாயு சம்பாதியும் அண்ணன் தம்பிகள். ஜடாயு தம்பி, சம்பாதி அண்ணன். இவர்கள் இருவருக்கும் போட்டி வருகிறது. யார் உயர பறக்கிறார்கள், உயர பறக்கிறார்கள். ஜடாயு பறக்க மேலே சம்பாதி பறக்க, ஜடாயு பறக்க, ஜடாயு இளவல் அல்லவா, மேல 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 போய் சூரியனுக்கு மிக அருகில் சென்று விடுகிறான். அவனுடைய இரண்டு ரெக்கைகள் ரெண்டும் பொசுங்க ஆரம்பிக்கிறது. தம்பியை காப்பாற்ற வேண்டும் என்று சம்பாதி ஜடாயுக்கு மேல் சென்று தன்னுடைய இரண்டு ரெக்கைகளையும் பறிகொடுத்து தம்பியை காப்பாற்றி கீழே விழுந்து இறகு இல்லாமல் சம்பாதி ஓரிடத்தில் இருக்க அங்க வானர கூட்டம் வந்து சேருது. அந்த வானர கூட்டம் என்ன பேசிக்கொள்கிறது? ஜடாயு பாவம் இறந்து விட்டான், சீதை இருக்கும் இடம் தெரியவில்லை என்று சொல்லும் பொழுது சம்பாதிக்கு எத்துணை வருடங்கள் கழித்து தன்னுடைய தம்பியை பற்றி யாரோ சொல்கிறார்கள், அதுவும் இல்லை என்று சொல்கிறார்களே என்று சொல்லி மேலிருந்து கீழிறங்கி வந்து வானர கூட்டத்திடம் கேட்டு தெரிந்து கொள்கிறான். என்னடா ஆச்சு என் தம்பிக்கு, இருக்கானா இல்லையா என்று முழுவதும் கேட்டு தெரிந்து கொண்ட பின் தன் தம்பி விட்ட வேலையை நான் முடித்து தருகிறேன் என்று சொல்லி சம்பாதி ராம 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 என்று ராம மந்திரம் ஜெபிக்கும் பொழுது என்றோ கருகிய அவனது இரண்டு சிறகுகளும் மீண்டும் தங்க மயமாக வளர்கிறது. அந்த வளர்ந்த சிறகை வைத்துக் கொண்டு சம்பாதி உயர பறந்து, ஆம் அங்கே இருக்கிறாள் சீதை, இலங்கையில் அசோகவனத்தில் சீதை இருக்கிறாள் என்ற செய்தியை சொன்ன பின்னால் ஆஞ்சநேயர் கடல் மார்க்கமாக சென்று சீதையை கண்டு, அதில் கூட சீதை திருப்பி கொடுக்கிறாள் சூடாமணியை. ஆஞ்சநேயர் கொடுப்பொழுது கையில் இருக்கும் மோதிரத்தை. என்ன அர்த்தம் தெரியுமா? எவ்வளவு சூக்ஷமம் தெரியுமா? இதில் கையில் இருக்கும் அந்த மோதிரம் அபயஹஸ்தம், நான் உன்னை காக்கிறேன் என்று இறைவன் சொன்னது. அவள் திருப்பி கொடுத்தது தன் தலையில் சூடியிருக்கும் சூடாமணி. அது என்ன அர்த்தம் தெரியுமா? நான் முழுவதும் சரணாகதி அடைந்து விட்டேன் என்று. இப்படி ராமனுக்கும் சீதைக்கும் குருவாக ஆஞ்சநேயர் நின்றதால் இன்று வரை யாரேனும் கஷ்டத்தில் இருந்தால் ஆஞ்சநேயரை நினைத்து கொண்டால் கஷ்டம் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிறுத்து போகும் என்பது இந்த ராமாயணத்தில் கழுகு ஜடாயும் சம்பாதியும் கழுகுகளாக இருந்த போதும் ராம மந்திரத்தினால் சிறகுகள் வளர்ந்தன என்பதும், ஆஞ்சநேயர் குரங்காக இருந்த பொழுதும் கண்டேன் சீதையை என்று சொல்லி ராமன் அவரை கட்டிக்கொண்டு மனம் குரங்கு போல இருப்பினும் அந்த கட்டிக்கொண்டு குரங்கையே பிரம்மமாக ஆக்குகிறார். இப்படி இன்க்ளூசிவ் என்ற ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் உண்டு. அது மனிதர்களை மட்டுமல்ல, குரங்கு, கழுகு, கரடி என எல்லாவற்றையும் இறைவன் தன்னுள் அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறான். இப்படி பாரத தேசம் ராமலீலையோடும் ராசலீலையோடும் ஒளிமயமாக ஒளிர்ந்து கொண்டிருக்கும் தேசம்.